வீடு கொடுக்கறேன்னு சொல்லல தயவு செய்து உள்வாங்க அவர் என்ன சொன்னாருன்னா இங்கே எல்லாருக்கும் ஒரு வீடு உரிமை உண்டு அதுல எல்லாருக்கும் ஒரு பைக் வச்சுக்க உரிமை உண்டு தேவைப்பட்டா அவனால முடிஞ்சா அவன் கார் வச்சுக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நான் ஓசியில திரும்ப வீடு கொடுக்க போறேன் அர்த்தம் கிடையாது அந்த மக்கள் அதுக்கு எக்யூப் பண்ணுவேன் இந்த மக்களுக்கான வாழ்வாதாரத்துக்கான வேலை என்ன பாலிசி வச்சிருக்கீங்க இன்னைக்கு இங்கே சொல்லுங்க பதிவு பண்ணுங்க இந்த மாநிலத்தோட இண்டஸ்ட்ரியல் பாலிசி செமிகண்டக்டர் பாலிசி டேட்டா பாலிசி நாளைக்கு வரப்போற ஏஐட பாலிசி வேலையை இழக்க போற பசங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன பாலிசி வச்சிருக்கீங்க கட்ட ஒரு பாலிசி கிடையாது சார் ஒரு நாள் நீங்க பைக் ஓட்டலாம் அடுத்த நாள் சீஸ் பண்ணிருப்பாங்க படிச்சுட்டு இன்ஜினியரிங் முடிச்சிட்டு போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சுட்டு வாழ்வாதார வழியில மைலேஜ் கொடுக்கற வண்டியை ஓடிட்டு இருக்கான் அடுத்த நாள் காலையில் தெரியாம சீஸ் ஆகுது இந்த மக்களுக்கும் படித்த இளைஞர்களுக்கும் நீங்க படிக்க சொல்றீங்கல்ல என்ன பாலிசி வச்சிருக்கீங்க இன்ஜினியரிங் படிச்சு எத்தனை பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க

நீ போலீஸ் கார்டன் வீடு வாங்க ராயபுரத்தில் வீடு வாங்கறது உன் இஷ்டம் ஆனா உனக்கான வழியை நான் ஏற்படுத்தி கொடுப்பேன் உனக்கான நிரந்தர வேலை இருக்கும் ஒரு ஒரு குடும்பத்திலும் பட்டதாரி எல்லாம் இருக்க மாட்டான் அன்னைக்கு நீ முடிவு பண்ணிக்க உன் வாழ்க்கை தரத்தை நீ முடிவு பண்ணிக்க வீட்டோட சைஸ் சிங்கிள் பெட்ரூமா ட்ரிபிள் பெட்ரூமான்றதா ஒரு தலைவனோட வேலை இந்த பாலிசி மேனிபெஸ்டோ வரும்னு சொல்றாரு இப்படி ஒரு பாலிசி கொடுக்க கூட எழுத்தஞ்சு வருஷமா தெரியலையே இப்படி ஒரு வளர்ச்சி பத்தி பேச கூட புரியலன்னு கேட்டோம்னா இலவசமா வீடு கொடுப்பேன்னு சொல்றீங்களேன்னு சொல்றீங்க இது இலவசம் இல்லங்க இந்த மக்களுக்கு இலவசம் கொடுக்க நாங்க வரல அவங்களை எக்யூப் பண்ணி படிக்கிறவனுக்கு சொல்லி தருவோம் மீன் பிடிக்க படிச்சவனுக்கு மீன் பிடிக்கிறதுக்கு வழி ஏற்படுத்தி கொடுப்போம் அப்பையும் முடியாத ஒருத்தான் அவனுக்கு மீன் கொடுப்போம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து இந்த கட்சி வளராதுன்னு நான் சொல்றேன்